நான் ஒரு இரவு என் கணவருக்காக சமையலறையிலிருந்து மஞ்சள் பாலை சூடாக்கி என் அறைக்கு திரும்பிக் கொண்டிருந்தபோது அதே நேரத்தில் என் மாமியார் அறையிலிருந்து விசித்திரமான சத்தங்கள் கேட்டேனே. என் மாமியார் மாமனாரிடம் மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருந்தார். இனி என்னால் தாங்க முடியாது. நான் இப்போது வயதாகிவிட்டேன். இப்போது என்னிடம் அந்த சக்தி இல்லை. ஆனால் உங்களிடம் இன்னும் இளமை போன்ற சக்தி இருக்கிறது. அப்போது மாமனார் கோபமாக வாயை மூடு. சிறிது நேரம் பொறுத்துக்கொள் என்றார். இதைக் கேட்டதும் நான் மலர்களை கடித்தவாறே என் அறைக்குச் சென்று என் மாமனாரிடம் இவ்வளவு சக்தியும் வீரியமும் எப்படி இருக்கிறது? என் கணவர் இவ்வளவு சக்தி வாய்ந்தவராக இருந்திருந்தால். என் பெயர் சீமா. எனக்கு திருமணமாகி பத்து நாட்களே ஆகியிருந்தது. என் பெற்றோர்கள் மாமனாரின் பெரிய பங்களாவையும் அந்தஸ்தையும் பார்த்து என் திருமணத்தை அவசரமாக செய்துவிட்டார்கள். நான் என் கணவர் அஜயின் அன்றாட வழக்கத்தை பற்றி நன்கு அறிந்திருந்தேன். அஜய்க்கு ஒவ்வொரு இரவும் மஞ்சள் பால் குடிக்கும் பழக்கம் இருந்தது. அவர் சீமா, இந்த பால் எனக்கு சக்தியைத் தருகிறது என்று சொல்வார். ஆனால் நான் சிறு சிறு விஷயங்களை மறந்துவிடும் பழக்கம் உள்ளவள். நான் பெரும்பாலும் அவசியமில்லாத விஷயங்களில் அதிக கவனம் செலுத்துபவள். கடந்த நான்கு நாட்களாக அஜய் எனக்கு பால் கொண்டுவர நினைவூட்டிக் கொண்டிருந்தார். ஒரு இரவு நான் மீண்டும் மறந்துவிட்ட போது அவர் கோபமாக என் அருகில் வந்தார். அவருடைய கண்களில் கோபம் தெளிவாக தெரிந்தது. சீமா, நான் ஒவ்வொரு இரவும் கத்த வேண்டுமா? போய் பாலை சூடாக்கு. நான் பயந்து வேகமாக சமையலறைக்கு ஓடினேன். சமையலறையின் அமைதியும் அடுப்பின் மெல்லிய ஒலியும் என் மனதை இன்னும் கலக்கியது. பாலை சூடாக்கிவிட்டு நான் திரும்பிக் கொண்டிருந்தேன். அப்போது மாமனார் மாமியார் அறையிலிருந்து சில விசித்திரமான சத்தங்கள் கேட்டேனே. நான் நின்றுவிட்டேன். மாமியார் மீண்டும் மீண்டும், இப்போது நிறுத்துங்கள். நான் மூச்சிறைக்கிறேன். என்னால் முடியாது. நீங்கள் ஒரு மல்யுத்த வீரர். ஆனால் நான் வயதானவள் மற்றும் பலவீனமானவள் என்று சொல்லிக் கொண்டிருந்தாள். பின்னர் மாமனாரின் கனத்த குரல் எதிரொலித்தது. சற்று அமைதியாக இரு. இன்னும் கொஞ்சம் மேலே செல்லவிடு. என் சுவாசம் நின்றுவிட்டது. இது என்ன நடக்கிறது? என் மனம் கேள்விகளால் நிரம்பியது. நான் தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு கதவருகே காது வைத்தேன். ஆனால் சத்தங்கள் இன்னும் அதிகமாயின. பயத்தில் என் கை நடுங்க ஆரம்பித்தது.
பால் கிளாஸ் தழுங்கி விட்டது. நான் விரைவாக என் அறைக்கு ஓடினேன். படுக்கையில் படுத்தவாறே என் மனம் சுழன்றது. மாமனா மாமனார், இன்னும் கொஞ்சம் பொறுத்துக்கொள், அப்புறம் வேடிக்கையாக இருக்கும் என்றார். நான் ஜன்னலின் திரைசீலைகளுக்கு பின்னால் இருந்து எட்டி பார்க்க முயற்சித்தேன். ஆனால் எதுவும் தெரியவில்லை. இருட்டும் திரைகளும் என் பாதையை தடுத்தன. ஏமாற்றத்துடன் என்னுடைய அறைக்கு திரும்பினேன். படுக்கையில் படுத்ததும் அஜய் கோபமாக, இவ்வளவு இரவு எங்கே போயிருந்தாய் என்று கேட்டார். என் மூச்சு நின்று விட்டது. நான் விரைவாக ஒரு கதையை கூறினேன். எனக்கு தூக்கம் வரவில்லை. அதனால் கேலரியில் நடந்து கொண்டிருந்தேன். அஜயின் கண்களில் சந்தேகம் தெளிவாக தெரிந்தது. அடுத்த முறை என்னை எழுப்பு, தனியாக அலையாதே என்று அவர் கடுமையான குரலில் கூறினார். அன்று இரவு நான் புரண்டு புரண்டு படுத்தேன். மாமனார், மாமியார் குரல்கள் என் மனதில் எதிரொலித்தன. என்ன ரகசியம் அது? அடுத்த நாள் அஜய் இரண்டு நாட்களுக்கு அலுவலக வேலைக்காக வெளியே செல்வதாக கூறினார். என் மனதில் ஒரு எண்ணம் தோன்றியது. அவர்களின் அறையின் ரகசியத்தை தெரிந்து கொள்ள இதுதான் வாய்ப்பு. மாலையில் மாமியார் தோட்டத்தில் நடக்க சென்றார். நான் சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அவர்களின் அறையில் ஒளித்துக் கொள்ள முடிவு செய்தேன். நான் ஒரு அலமாரிக்கு பின்னால் ஒளிந்து கொண்டேன். அங்கிருந்து எனக்கு எல்லாம் தெரிந்தது. என் இதயம் வேகமாக துடித்தது. நான் பார்க்கக்கூடாது ஒன்றை நான் பார்க்கப் போகிறேனா? இரவு மாமனார் அறைக்கு வந்தார். நான் பார்த்தது எனக்கு அதிர்ச்சி அளித்தது. நான் சத்தமில்லாமல் உற்று பார்த்து கொண்டிருந்தேன். அப்போது மாமியாரின் பார்வை என் மீது பட்டது. சீமா என்று அவள் அதிர்ச்சியுடன் சொன்னாள். மாமனாரும் ஆச்சரியப்பட்டார். நீ இங்கே என்ன செய்கிறாய்? நான் பதட்டமடைந்தேன். என் வாயிலிருந்து எந்த பதிலும் வரவில்லை. நான் இவ்வளவுதான் சொன்னேன். எனக்கு எதுவும் புரியவில்லை. மாமியார் கோபமாக, நாளை முதல் எங்கள் அறைக்கு வரவேண்டாம், இல்லையெனில் நல்லதில்லை என்றார். அடுத்த நாள் மாமியாரின் கோபம் தணியவில்லை. ஆனால் மாமனார் அவளை சமாதானப்படுத்தினார். சாந்தி, சீமாவை ஏன் தடுக்கிறாய்? அவளுக்கும் உரிமை இருக்கிறது. நான் ஆச்சரியப்பட்டேன். இந்த உரிமை என்ன? மாமியார் என்னை விரட்டினார். நீ மீண்டும் இப்படி செய்தால் நான் அஜயிடம் எல்லாவற்றையும் சொல்லிவிடுவேன். நான் பயந்தேன். அஜய் மிகவும் சந்தேகப்படு